ஓம் நமோ நாராயணாய. ஒரு நாள் நான் முடிவு பண்ணேன், இந்த வாழ்க்கையை நாம விட்டுட்டு காட்டுக்கு போயிடணும் அப்படின்னு. ஆமாம், எனது வேலை, எனது உறவு, எனது இறையாண்மை எல்லாத்தையும் விட்டுட்டு துறவி போல வாழ்ந்துடணும் நம்ம அப்படின்னு. கடைசியா இறைவன்கிட்ட சில வார்த்தைகள் நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். பகவான்கிட்ட போய், கடவுளே, நான் என் வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்களேன் அப்படின்னு. ஆனால் அந்த கடவுளினுடைய பதில் என்னை ரொம்ப வியப்பில் ஆழ்த்துனுச்சு. ஒரு முறை போய் இந்த காட்டை சுத்தி பாரேன், காடு முழுவதும் புதர் செடிகளும் நீண்டு ஓங்கி வளர்ந்த மூங்கில்களும் இருக்கின்றது அல்லவா அப்படின்னு கேட்டார். ஆமா அப்படின்னு பதில் சொன்னேன். நான் புதர் செடி மற்றும் மூங்கிலுக்கான விதைய எப்போ விதைச்சனோ அப்போதிலிருந்து அதை நான் மிகவும் பொறுப்போட பாதுகாத்துட்டு வர்றேன். அவைகளுக்கு தேவையான வெளிச்சம், தண்ணீர், காற்று எல்லாத்தையும் நான் கொடுத்தேன். புதர் செடியின் விதை பூமியிலிருந்து சீக்கிரம் இலைகளை விட்டு வளர்ந்தது. அதனுடைய பச்சை நிறம் இந்த பூமியை அலங்கரிக்கும் விதமாக அவ்வளவு அழகா இருந்தது. ஆனா அப்போது மூங்கிலினுடைய விதையிலிருந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. அதற்காக நான் அதை கைவிட்டுறல. இரண்டாவது ஆண்டு வந்தது. புதர் செடி வேர்விட்டு பரவலா வளர்ந்திருந்துச்சு. ஆனாலும் அப்ப கூட மூங்கில் விதையிலிருந்து ஒரு இலை கூட வரல. அப்பயும் நான் அதை கைவிட்டு விடலை. மூன்றாவது ஆண்டு, நான்காவது ஆண்டு கழிந்தது. ஆனாலும் அப்பையும் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதற்காக மூங்கில் விதையை நான் மறந்துட்டேன்னு அர்த்தமா? இல்லை. ஐந்தாவது ஆண்டு வந்துச்சு. மூங்கில் விதை முளைத்து இரண்டே இரண்டு இலைகள் விட்டுச்சு. அது எப்படி பூமியை பிளந்து கொண்டு வெளியில வந்துச்சு. அது புதர் செடியை விட மிகவும் சிறியதா சாதாரணமா இருந்துச்சு. அதே ஆறு மாதம் கழிச்சு பார்த்தா மூங்கில் வேகமா உயர்ந்து வளர்ந்து இருந்துச்சு. பார்க்கவே கம்பீரமா இருந்தது. இத்தனை ஆண்டு காலம், அதாவது கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலம் அந்த மூங்கில் விதை வந்து செத்து போயில்லை. தான் வாழ்வதற்கு தேவையான அளவு வேர்களை பூமிக்குள்ள பரப்பி இருந்துச்சு. அந்த வேர்களும் நன்கு உறுதியா மாறி இருந்துச்சு. பின்னர் தான் தன்னுடைய வளர்ச்சியையே அந்த மூங்கில் விதை துவக்கியது அப்படின்னு பகவான் சொன்னார். எனது படைப்புகளுக்கு பல்வேறு சவால்களை சந்திக்கும் சக்தியை நான் கொடுத்திருக்கேன். அவற்றால் கையாள முடியாத பிரச்சனைகளை அவற்றுக்கு நான் எப்போதுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப சாந்தமா கடவுள் பதில் சொன்னார்.
ஒன்று தெரியுமா உனக்கு குழந்தாய், நீ எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகளை சந்தித்தாயோ, எப்பொழுதெல்லாம் நீ துன்பப்பட்டாயோ, அப்பொழுதெல்லாம் நீ வேர்விட்டு வளர்ந்து கொண்டிருந்தாய். மூங்கில் விதையையும் நான் கைவிடவில்லை, உன்னையும் நான் விட்டுவிட மாட்டேன். மற்றவர்களுடன் எப்பொழுதும் உன்னை ஒப்பிட்டு பார்க்காத. ஒருவேளை அவர்கள் வெறும் முட்புதர்களா கூட இருக்கலாம் அல்லவா? மூங்கிலும் புதர் செடிகளும் காட்டினை அலங்கரிப்பவைதான். ஆனாலும் இரண்டும் வெவ்வேறானவை என்பதை நீ புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு இறுதியா பகவான் என்கிட்ட சொன்னாரு, உன்னுடைய நேரம் வந்து விட்டது, இது நீ வளர்வதற்கான நேரம் அப்படின்னு சொன்னார். உடனே நான் கேட்டேன், என்னால் எவ்வளவு தூரம் வளர முடியும்னு நினைக்கிறீங்க பகவானே அப்படின்னு. மூங்கில் வளரும் அளவிற்கு உன்னாலும் வளர முடியும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தார் பகவான். அடுத்த கேள்வி எனக்குள்ளாரேந்து வந்துச்சு, எவ்வளவு தூரம் இந்த மூங்கில் வளரும்? உடனே பகவான் சொன்னார், அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வளரும். அப்படியா, அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயரம் அது வளர்ந்துருமா அப்படின்னு வியப்பா கேட்டேன். ஆமாம், அது போலத்தான் நீயும் உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு உன்னால் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் மறைந்தார். நான் காட்டிலிருந்து நம்பிக்கையோடு புறப்பட்டேன். ஆம், இது உங்களையும் முன்னேற்ற உதவும்னு நம்புறேன். கடவுள் எப்பொழுதும் யாரையும் கைவிடுவதில்லை. சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை மட்டுமே. ஓம் நமோ நாராயணாய.